எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. எங்க 666 mantra YouTube channel நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோட வணக்கம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த பூச்சி எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். மோர் பூச்சி அது பேர். கண்ணு, அதுக்கு காலு, நாசி எல்லாம் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ரேர், அழிந்து வரும் இனங்களில் ஒன்று இந்த பூச்சி. பூச்சிலாம் பார்த்துருக்க கூட முடியாது. நான் இதை பார்த்து வருஷத்துக்கு மேல ஆகுது. அழகா இருக்கு.
கிளிப்பச்சை கலரு.
கிளி பச்சை. இந்த பூச்சி இந்த கலர்ல தான் இருக்கும். குச்சி பூச்சின்னு இருக்கும், அது வேற. அது ரொம்ப குச்சி குச்சா இருக்கும். சரி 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 சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. வணக்கம். ஏங்க பாரு, அதனோட மூக்கு பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கு. இதோ ஒரு பச்சை பாம்பு மாதிரி இருக்கு. டே அப்பா, கொஞ்சம் க்ளோஸ்அப்ல பார்த்தா பயங்கரமா இருக்கு. அழிந்து வரும் இனங்கள்ல இந்த பூச்சி நீங்க பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா எங்கேயாவது விட்டுடுங்க. செடி மேலேயோ இது மேலேயோ விட்டுடுங்க. ஓகேவா? ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த பூச்சி. ஏய் அப்படியே நிக்குது பாரு. ஏய் ஏய், கிராமத்துல கூட இப்ப இல்லை, ரொம்ப ரேரா இருக்கு. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு குட்டி. எல்லாத்துக்கும் பாய். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய். வணக்கம். வேற அழகா இருக்காங்க. கடவுளோட படைப்பு பார்த்தீங்களா? இதுக்கு வந்து ஒரு மூக்கு இல்லை, அது அதனோட வாயே பாருங்க எப்படி இருக்கு. அதனோட அந்த மேல் நாஸ், இந்த ரெண்டு கொம்பு மாதிரி, அதனோட கைகள், அதனோட வால் அமைப்பு, அதனோட கண்ணு, எவ்வளோ இறைவனுடைய படைப்பு. சூப்பர் இல்ல? அப்படியே அதை ஆடுறது ரொம்ப அழகா இருக்கு. சரி, ஓகே. இந்த பூச்சி நீங்க பார்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓ, இங்கே ஏறிட்டான். ஓகே, இந்த பூச்சி நான் கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு செடி மேலே விட்டுறேன். சரியா? நிழல் படுற இடத்துல செடி மேலே விட்டுறேன். சரி, இப்போ இந்த பூச்சி செடி மேலே விட்டுறலாம். நீங்கள் செடி மேலே போயிடுறீங்களா? போயிடுங்க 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 போயிடுங்க. போயிட்டார் போயிட்டார். பாருங்க, தெரியவே இல்லை பார்த்தீங்களா? அந்த செடி மேலே விட்ட உடனே அந்த பூச்சி இருக்கிறதே தெரில. எங்க கண்டுபிடிங்க பார்ப்போம். அங்கதான் இருக்கு. ரைட், இந்த இடத்துல. இதோ. சரி, ஓகே, பாய்.